Welcome to studio news. இருக்கும் யாரை பற்றி பார்க்க வரோம்னா, அதிமுக ஒன்றிணையாததுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா கேபி முனுசாமி சொல்கிற மாதிரி வந்து கேசி பழனிசாமி முன்னாள் எம்பி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. மொதல் ஓபிஎஸ்ஸை காலி பண்ணார், இப்போ எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ண போகிறாரு. எடப்பாடியோட பொதுச்செயலை பற்றியே பார்த்தீங்கன்னா எப்படா அடையலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே பொன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டுலாம் வச்சுருந்தார். ஸோ கேபி முனுசாமி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ வாய்ஸில் நாஞ்சில் கோலப்பன்ட்ட பேசும்போது அதில் மிகப்பெரிய லெவலில் வந்து கேபி முனுசாமி எதுக்கு அம்மா ஒதுக்கி வச்சுருந்தாங்கன்ற ஒரு காரணம் அதில் இருந்துச்சு. 30% கமிஷன் முனுசாமி எந்த பதவியை வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்குள்ளே வேணும்னாலுமே கமிஷன் கொடுக்காம பார்த்திங்கன்னா அந்த பதவி கிடைக்காதுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் குளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி ஓபிஎஸ் ஆதரவு சொல்லியிருந்தார். அதிமுக பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாக்கும், அதிமுகவில் பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் அறவேக்காடு தான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி வைத்தியலிங்கம் சொல்லியிருந்தார். 2026இல் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் தான் முதலமைச்சர் ஆவாருன்ற மாதிரி வைத்தியலிங்கம் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.